இப்போ முதல் வாரம். ஓ,
இதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸுக்குள்ளால ஆட்டோவில் போயிட்டு இருக்கிறோம்.
අපෝ බලන්න පාර මැද නවත්තගෙන.
ஹலோ காய்ஸ், வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோன்னு சொன்னால் திருகோணமலை, அதாவது பிரெடிக் நோத்துற கோட்டை, அதுக்குள்ளே தான் திருகோணமலை கோணேஸ்வரர் கோயிலும் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே தான் இப்போ நம்ம போக போகிறோம். அதில் நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போய் பார்க்கணும். நடந்து தான் போகணும். ஸோ வாங்க போய் பார்ப்போம் உள்ளே என்ன மாதிரி இருக்குது, கோயில் எப்படி இருக்குன்னு. கோயில் அதாவது இன்றைக்கு நான் போகிற இடம் முழுக்க கடைகள் பூட்டி தான் கிடக்குது. இந்த கடைகள் பூட்டி இருக்குது. இதில் ஆட்டோ பார்க் இருக்குது. கோட்டை உண்மையிலே சொல்ல போனால் இது ஒரு கோட்டைக்குள்ளே தான் திருக்கோணேஸ்வரர் கோயிலும் அமைய பெற்றிருக்குது. அது வியூவை நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. மற்ற இந்த திருகோணமலை, அதாவது இந்த திருக்கோணேஸ்வரர் கோயிலுக்குள்ளே வந்தால் இந்த மான்களை பாருங்கள். மிக அழகான இந்த மான்கள் சும்மா ஒரு சாதாரண ஒரு நாய் பூனை போல சும்மா அந்த சோசியலிசமாக இருக்குது. அப்படி இந்த இதுகளை மெயின்டைன் பண்ணுறாங்க.
இலங்கையில் எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து இப்போ மன்னாரை பொறுத்த வரைக்கும் மன்னாரில் வந்து கழுதைகள் சோசலிசமாக நிற்கும். ஒவ்வொரு மாவட்டங்களில் ஒவ்வொன்று. அதே மாதிரி இந்த திருகோணமலையில் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை சுற்றி இந்த மான்கள் வந்து சும்மா சாதாரண ஒரு மிருகங்களை போல் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்படியே வந்தால் அந்த மரத்தினுடைய க கழிவுகளை வச்சு இந்த கை வேலைப்பாடுகள் செய்திருக்கிறாங்க. முகமூடிகள், ஜானைகள், உருவச்சிலைகள். இதை நம்ம ஞாபகார்த்தங்களுக்கு நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். அப்போ இப்படியான இடங்களுக்கு வரும்போது தான் இப்படியான பொருட்களை வாங்கணும்னு நமக்கு தோணும். அப்படியே பார்த்துட்டு போனால் உங்களால் நிறைய கடைகள் இருக்குது.
இவ்வளோ நேரத்துக்கு ஒரு வெள்ளைக்காராக்களை பார்த்துக்கலாம் போயிட்டேன். ஆனால் இந்த கோயில் என்னென்றே தெரியாட்டிலும் வெள்ளைக்காராக்கள் நிறைய பேர் இந்த இடத்துக்கு வர்றது காணலாம்.
So hot, isn't it?
தொப்பிகள், வெயிலுக்கு ஏற்ற தொப்பிகள் நிறைய இருக்குது. உண்மையிலே சம்மருக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறாங்க.
இப்படியே வந்துட்டு இருக்க இந்த என்ட்ரன்ஸில் வந்து நம்மளோட பாட்டாவை கலட்டினா தான் உள்ளே விடுவாங்க. கலட்டிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வர இந்த ஆலயத்தின் பிரம்மாண்டம் தெரியும். இலங்கையிலேயே மிகப்பெரிய சிவன் சிலை இங்கே தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா மிகப்பெரிய சிலை இருக்குது. அந்த சிலையின் வடிவு தான் இந்த கோயிலுக்கு ஒரு அழகு.
இந்த பூசைக்குரிய பொருட்கள் எல்லாம் இதில் வச்சுக்கிறாங்க. கோயில் கடைன்னு இருக்குது, தேங்காய் இருக்குது, பூ. ஏன் மாலை என்ன விலை?
மாலையா ஐநூறுரூவா.
ஆ அஞ்சூறுரூவா. இந்த இதில் இருக்கிற பூ
அது இரநூறுவா ஒரு வாட்டி.
ஒரு பெட்டி இருநூறுவா. மேலே உள்ள பூக்கடையில் இல்லைண்ணே.
வேறு இல்லை, இதில்.
உள்ளே போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பூச்சட்டி வாங்கினேன். அது இருநூறுவா. இப்போ வாங்கிட்டு போனால் இதில் என்னென்னு சொன்னால், இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் வந்து இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் இருக்குது.
திருக்கோணேஸ்வரர்.
இலங்கையின் கிழக்கு மாகாணம்னு சொன்னால் கிழக்கு மாகாணத்தில் மிகவும் வடிவான இடங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று இந்த திருகோணமலை. இந்த திருகோணமலையில் மிக பிரசித்தி பிரசித்தியை பெற்ற இடங்கள் நிறைய இருக்குது. அதுக்கு தான் நான் போகொண்டு வந்தேன் திருகோணமலைக்கு. அதில் முதல் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க கிண்ணியா வெந்நீர் விட்டு. அடுத்து ரெண்டாவது இந்த திருக்கோணேஸ்வரர் சிவன் ஆலயம்.
இத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன சிலைகளுக்கும் சின்ன பொருளுக்கும் நிறைய வரலாறுகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் என்னென்ன வரலாறுகள் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய நிறைய வரலாறுகள், நிறைய புராண கதைகள் இருக்குது. இந்த ஆலயத்தில் இந்த முன்னுக்கு தெரியும் இந்த பிரம்மாண்டமான இந்த சிவன் சிலை முதல் நீல கலரில் இருந்தது. இப்போ இதில் கலரை மாற்றிக்கிறாங்க. அடுத்து நம்ம இந்த ஆலயத்துக்குள்ளே போக போகிறோம். இந்த ஆலயத்துக்குள்ளே இன்றைக்கு ஆக்க குறைவாக இருந்தால் என்ன தெரியல, என்னை வீடியோ எடுக்க விட்டுட்டாங்க. என்ன பெருசாக மெயின் பண்ணல. மிக பிரம்மாண்டம். இந்தியாவிலிருந்து வந்த கலைஞர்களை வச்சு தான் இது வேலை செஞ்சேன்னு சொல்லி சொன்னார் அதில் இருந்த ஒரு பூசாரி. இந்த நீங்கள் பார்க்குற அந்த பெரிய ஒரு உலகப்படம் மாதிரி ஒன்று இருக்குது, அதுதான் இந்த ஆலயத்தின் ஆரம்ப காலத்தில் இருந்த தோற்றம்னு சொல்கிறாங்க. அதில் எழுதி இருக்குது. நம்ம நாட்டுக்குள்ளே வந்த ஒவ்வொரு படைகள், ஒல்லாந்த படை, போர்த்துகீச படை, ஆங்கில படைகள், இந்த படைகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, தங்க தங்க மதங்களை பரப்புறதுக்காக இந்த நாட்டில் இருந்த புராதனமாக இருந்த இந்த ஆலயத்தை அழிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அதில் மிக முக்கியமான படைகள்
இந்த போர்த்துகீச படைகள்.
ஆலயத்தை சிதைத்ததாகவும் இதனுடைய உருவத்தை மாற்றினதாகவும் புராணங்கள் கூறுது. இதுதான் அதில் வடிவான தோற்றம். இப்படியே வரைக்குள்ள கோயில் உள்புறங்களை பார்த்துன்னு வரலாம். பார்த்துட்டு அடுத்து நம்ம போகிறோம் என்னென்னு சொன்னால் ஆலயத்தின் வெளிப்புறம். அடுத்த ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். இந்த ஆலயத்தின் ஸ்பெஷல், அதாவது இவ்வளோ ஆண்டுகள் கடந்தாலும் இந்த ஆலயத்தில் நீங்கள் இப்போ அந்த தூணில் கட்டப்பட்டிருக்க இந்த தொட்டிகளை பாருங்கள். இது வந்து என்னென்னு சொன்னால் குழந்தை செல்வத்தை வேண்டி சிவபெருமான் வேண்டி இந்த குழந்தை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லி மரத்தாலான தொட்டிகள், சின்ன சின்ன தொட்டிகளை கட்டி இதில் வச்சு நேர்த்தி செய்தால் தங்களுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்கும்ன்றது ஒரு ஐதீகமாக செய்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ வடிவான பெட்டிகளாக இருக்குது, சின்ன சின்ன பெட்டிகளை செய்து. இந்த ஆலயத்தின் ஸ்பெஷலே இது ஒன்று சொல்லி சொல்லப்படுது, நம்பப்படுது. பல ஆண்டுகள் கடந்தாலும் இதை ஒரு நேர்த்தியாக இது ஒரு செயற்பாடாக இதை பாருங்கள் எவ்வளோ ஒரு வடிவான பெட்டி, ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குது இந்த பெட்டிகள். கட்டி இப்படி கொழுவி வச்சா தங்களுக்கு பிள்ளை செல்வம் கிடைக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில் இது ஒரு நேர்த்தியாக செய்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய பெட்டி வச்சுக்கிறாங்க, அப்போ எவ்வளோ நேர்த்தியாக இருக்கும்னு சொல்லி. நீங்களும் இப்படி ஆலயங்களுக்கு வரும்போது இப்படியான விஷயங்களை நம்பணும், நம்பிக்கை வேணும்ன்றதுக்காகவும் சிலர் இதை தங்களுக்கு தெரிந்த முறைகளில் இந்த ஆலயங்களில் செய்கிறாங்க. இந்த ஆலயத்தின் ஸ்பெஷல் இது செயற்பாடுகளில் இதுவும் உண்டாக கருதப்படுது.
ஏன் இந்த திருஞான சம்பந்தர் உருவச்சிலை இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், ஏழாம் நூற்றாண்டில் இந்த ஆலயத்துக்காக இரண்டு தேவாரங்களை திருஞான சம்பந்தர் பாடியதாகவும், ரெண்டு தேவாரங்கள் பாடப்பட்ட ஆலயங்களில் இதுவும் ஒன்றாக இருப்பதால் அதை நினைவு கூர்றதுக்காக இந்த திருஞான சம்பந்தர் சிலை இந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. திருஞான சம்பந்தர் அந்த சிலையை பார்த்துட்டு அடுத்ததாக இந்த ரெண்டு மலையை அந்த குடைஞ்சி ஒரு குகை மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க. இது ஏன்னு சொன்னால் இந்த ஆலயத்தில் அடுத்த பக்கத்துக்கு வாரத்துக்காக இதில் படிகள் மாதிரி சேர்க்குறாங்க. இந்த படியால் இறங்கும் போது நீங்கள் பார்க்காத ஒரு பெஸ்ட் வியூ. அந்த கடவுள் இந்த பூமியை படைச்சாருன்னு சொல்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகம் இருக்காது. அந்த ஒரு அதிசயத்தில் தான் இந்த சிவபெருமான் குந்தின்னு இருக்கிறார். ஒரு பிரம்மாண்டம் தெரியுது பாருங்க, என்ன ஒரு வியூ. நீல கடல், இந்து சமுத்திரத்தின் பிரம்மாண்டத்தின் ஒரு பகுதியை இதில் பார்க்கலாம். இந்து சமுத்திரத்தை ஃபுல்லாக பார்க்காட்டிலும் கடல் எனக்கு புதுசு இல்லை, உங்களுக்கும் புதுசாக இருக்காது. கடலை எங்கேயும் இருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த சிவன்ற பாதத்திலிருந்து இந்த கடல் பாருங்களேன், இந்த கண்ணு கட்டின தூரம் முழுக்க ஒரு நீல கலர், நீல வண்ணங்கள். உண்மையிலேயே ஒரு பெஸ்ட் வியூவாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் இந்த ஆலயத்தில். அப்படியே வரைக்குள்ள நிறைய நேர்த்தி பொருட்கள் கூட இருக்குது இந்த ஆலயத்தில். இந்த பாருங்கள். பொதுவாக ஒரு ஆலயத்தில் வந்து எல்லா பொதுமக்கள் எவ்வளவோ சம்மந்தப்பட்டிருந்தாலும் ஒரு நபரை வந்து அந்த ஆலயத்தில் விசேஷமாக வைக்கிறன்றது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அந்த விஷயத்தில் அந்த ராவணேஸ்வரர் என்ற ஒரு மனிதன், நீங்கள் வரலாற்று நூல்களில் நிறைய புராண கதைகளில் படிச்சிருப்பீங்க, இது ஒரு புது விஷயம் அல்ல. இந்த ராவணேஸ்வரர் ராவணன் இந்த கோயிலை பார்த்து நின்று சிவபெருமான்ற வேண்டுற மாதிரி இந்த உருவச்சிலையை செய்து இந்த இந்து சமுத்திரத்தின் பிரம்மாண்டத்தின் மத்தியில் வச்சுக்கிறாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம்.
இந்த ஆலயத்தின் இன்னும் ஒரு பிரம்மாண்டம் என்னன்னு சொன்னால் ராவணன் வெட்டு. அது என்னென்று உருவானன்னு சொன்னால், ராவணனுடைய அம்மா வந்து உண்மையிலேயே ஒரு சிவபக்தியாக இருந்திருக்கிறா, ராவணனும் ஒரு சிவபக்தியாக இருந்திருக்கிறார். அப்போ தன்னுடைய அம்மாவினுடைய முதுமை காலத்தில் இந்த ஆலயத்தில் வந்து இறைவன் வேண்டிக்கலாம் இருக்குன்னு சொன்ன உடனே தன்னுடைய மகன் ராவணன் ஒரு சிவலிங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்து தன்னிடம் தான் நான் வேண்ட போகிறேன்னு கேட்க, ராவணனும் இறைவன் கேட்க, இறைவன் உரிய நேரத்தில் காட்சி அளிக்காததால் கோபம் கொண்ட ராவணன் தன்னுடைய வாளால் இந்த மலையை பிளந்து தன்னுடைய அம்மாவுக்கு கொண்டே கொடுப்பதற்காக வெட்டப்பட்டது தான் இந்த ராவணன் வெட்டாக கருதப்படுகின்றது.
இந்த ராவணன் வெட்டுக்குள்ளே இங்கேருந்து கல்லை இரண்டு மலைகளில் படாமல் அந்த தண்ணியில் நேராக போய் எறிஞ்சால் நம்ம நினைச்சி என்ன நினைச்சிட்டு கேட்குறோமோ அது நடக்கும்னு சொல்கிறாங்க. நீங்களும் திருக்கோணேஸ்வரத்துக்கு வந்தால் இந்த ஆலயத்தை கட்டாயம் மறக்காமல் பாருங்கள். அதுலேயும் இந்த ராவணன் வெட்டில் நிச்சயம் மறக்காமல் கல்லறிந்து உங்களோட முயற்சி நடக்குதான்றதை ட்ரை பண்ணி பாருங்கள்.